பரலோக manna என்ற இந்த தின தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தியானம் உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் ஆசிர்வாதமாக இருப்பதாக. அனைத்து மனிதர்களுக்கும் தகப்பனான ஆதாம் தான் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் மனிதர். அதற்கு முன் எவரும் இருந்ததாக வேதாகமம் கூறவில்லை. அச்சமயத்தில் யூதர்கள் கிடையாது. ஆபிரகாம் கானானுக்கு சென்றபோது அம்மக்கள் தான் அவரை அந்நியன் என்று பொருளுடைய யூதன் என்று அழைத்தனர். பிறகு நோவாவின் நாட்களில் கர்த்தர் உலகை மறுசீரமைத்தார். இது நிமித்தம் நாம் அனைவரும் நோவாவுடன் இணைக்கப்பட்டுள்ளோம். பாபேல் கோபுரம் சம்பவத்திற்கு பிறகுதான் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து தனக்காக ஒரு புதிய தேசத்தையும் புதிய இனத்தையும் உருவாக்கினார். எனவே வேதாகமத்தின்படி நாம் சேம், காம் மற்றும் யாபேத் மூலம் பிறந்த நோவாவின் பிள்ளைகளாம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் உள்ள கர்த்தரின் மகத்தான இறுதி திட்டத்தை வாசிக்கிறேன். நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இன்றைய manna உங்களுக்கு ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். தேவ சித்தமாயின் மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.